மேரேஜ் ஃபங்க்ஷன் சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்து கிளம்பிட்டோம். எங்கே மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள குளச்சல்ன்ற ஒரு ஊரில் தான் வந்து ஃபங்க்ஷன் சொன்னாங்க. அஹ் கொஞ்சம் கேரளா பக்கத்தில் அப்படின்றதுனால சூப்பராக இருந்தது. அந்த ஏரியாவே அவ்வளோ பச்சை பசேன்னு இருந்தது. போகிற வழியெலாம் விண்டுமில் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு அந்த காட்சிகளெல்லாம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து என்கேஜ்மெண்ட்டு. ஸோ எல்லா எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, அப்புறம் நைட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு, அப்புறம் மார்னிங் வந்து மேரேஜ் வந்து நைன் ஓ கிளாக்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு வீட்டில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு, அங்கே மார்னிங் வந்து எழுந்திரிச்சி கிளம்பி நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து மேரேஜ் வந்து நடந்துட்டு இருந்தது. ஆஹ் எல்லாம் முடிச்சுட்டு, அன்னைக்கு வந்து ஓணம்ன்றதுனால எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து பூக்கோலம் போட்டிருந்தாங்க. ஆஹ் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. மண்டபத்துலேயுமே வந்து பூக்கோலம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளா கொட்டு செம்மையாக இருந்தது. ஓணம்னால அன்னைக்கு சாப்பாடுமே வந்து ஆஹ் ஒரு அஞ்சு வகை கூட்டோட சூப்பராக இருந்தது மெனு எல்லாமே. அதுக்கப்புறம் அடை பாயாசம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஓணம்னா இந்த மாதிரி தான் செய்வாங்களாம் அந்த ஊரில். அது மேரேஜ் ஃபங்க்ஷனால் இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க மெனு. அவியல், கூட்டு, பொரியல் எல்லாமே இருந்தது. எனக்கு புதுசாக இருந்தது அந்த அடை பாயாசம் தான். நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரிட்டன் வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். சிவகாசிக்கு பஸ்ஸில் தான் போயிருந்தோம். அஹ் வர்ற வழியெல்லாம் கொஞ்சம் இறங்கி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு, டீ சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஈவினிங் வந்து எங்கள் ஊருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறதெல்லாம் ஒரு.